வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் உணர்ச்சி ததும்ப பேசிய ஜனாதிபதி, இனியொரு யுத்தத்திற்கு இடமளிக்க முடியாது என தெரிவிப்பு. உயிரினங்கள் வாழும் புதிய கோள் கண்டுபிடிப்பு. உயிர்த்த ஞாயிறை முன்னிட்டு தேவாலயங்களுக்கு விசேட போலீஸ் பாதுகாப்பு. காலியில் தமிழ் குடும்பம் மீது தாக்குதல், பத்து பேர் கைது. பாதுகாப்பு எனும் போர்வைக்குள் மக்களின் காணிகளை கைவசம் வைத்திருக்க எந்தவொரு அரசாங்கத்திற்கும் உரிமை இல்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வெற்றி நமதே ஊர் எமதே மக்கள் பேரணி தொடரின் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி பெரும் உணர்ச்சி பூர்வமாக தனது கருத்துக்களை முன்வைத்தார். பாதுகாப்பு காரணங்களுக்காக பொதுமக்களின் காணிகள் கையகப்படுத்தப்பட்ட போதிலும் அவை தற்போது விடுவிக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் ஜனாதிபதி மற்றும் அலரி மாளிகையை அண்மித்த வீதிகள் பொதுமக்கள் பாவனைக்காக தற்போது திறக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் வடக்கிலும் மூடப்பட்டிருக்கக்கூடிய பொது வீதிகள் கட்டம் கட்டமாக திறக்கப்படும் எனவும் ஜனாதிபதி கூறினார். விடுவிக்கப்படக்கூடிய அனைத்து காணிகளும் விரைவில் விடுவிக்கப்படும் எனவும் அவற்றில் சுதந்திரமாக குடியேறவும் விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுக்கவும் முடியும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இன்னுமொரு யுத்தம் நடைபெறக்கூடாது என்பதை அடிப்படையாக கொண்டே தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்ட பிள்ளைகள் காணாமல் ஆக்கப்பட்டிருந்தால் அது தொடர்பில் தேடி ஆராய்ந்து உங்களிடம் உண்மையை தெரிவிப்பது அரசாங்கத்தின் கடமை எனவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் நாளாந்தம் அனுபவிக்கும் வேதனைகளை நன்கு அறிந்தவன் என்ற வகையில் விரைவில் இதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறை முன்னிட்டு மத அனுஷ்டானங்களை நடத்தும் தேவாலயங்களுக்கு விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகளை இலங்கை போலீஸ் அறிவித்துள்ளது. வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு மத அனுஷ்டானங்கள் இடம்பெறும். எனவே பக்தர்களின் பாதுகாப்பிற்காக விசேட போலீஸ் பாதுகாப்பை செயல்படுத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அறிவித்துள்ளார். இந்த காலகட்டத்தில் அதிக மக்கள் கூட்டம் இருக்கும் தேவாலயங்களை அடையாளம் கண்டு அப்பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் கூறியுள்ளார். பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக போலீசார் விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படை வீரர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர்.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலையானது தற்போது எச்சரிக்கை மட்டத்துக்கு அதிகரித்து வருகின்றமையால் அவதானமாக இருக்குமாறு யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா அறிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்குமாறு சூரியராஜா அறிவுறுத்தியுள்ளார். அதே நேரம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இன்றைய தினம் வெப்பநிலையானது முப்பத்தி நான்கு புள்ளி இரண்டு பாகை செல்சியஸாக பதிவாகியிருந்ததாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். நீண்ட காலமாக தீவக பகுதியில் திட்டமிட்டு கால்நடை திருட்டில் ஈடுபட்டு வந்த திருடர் குழுவொன்று வேலணையில் மக்களது முயற்சியால் பிடிக்கப்பட்டு பொலிசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் வேலணை ஆறாம் வட்டாரம் சங்கத்தார்கேணி பகுதியில் நேற்று இரவு எட்டு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. வேலணை பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகளிலும் திருட்டுத்தனமாக பிடிக்கப்பட்ட ஆடுகள் ஒரு தொகுதி வேலணை ஆறாம் வட்டாரம் சங்கத்தார்கேணி பகுதியிலுள்ள குறித்த திருட்டு கும்பலின் சந்தேக நபராக கருதப்படும் ஒருவரது வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் குறித்த ஆடுகளை வெளியூரை சேர்ந்த சிலரின் ஒத்துழைப்புடன் நேற்றிரவு மகேந்திரா வாகனம் மூலமாக யாழ்ப்பாணத்துக்கு சட்டவிரோதமாக கடத்தி செல்லும் முயற்சியில் குறித்த குழு இறங்கியுள்ளது. இதன்படி குறித்த திருட்டுக்குழு நேற்று இரவு எட்டு மணியளவில் ஆறு ஆடுகளை குறித்த வாகனத்தில் ஏற்றும் சந்தர்ப்பத்தில் அதனை சிலர் சந்தேகித்து சம்பவம் தொடர்பில் ஊரிலுள்ள முக்கியஸ்தர்கள் மற்றும் போலீசாருக்கு தகவல் கொடுத்ததுடன் அந்த திருட்டு முயற்சியில் ஈடுபட்டவர்களை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். குறித்த சம்பவத்துடன் தொடர்புபட்டிருந்த ஒருவர் தப்பியோடியுள்ள நிலையில் பிடிபட்ட இருவரையும் பொதுமக்கள் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். புத்தாண்டு காலத்தில் இயக்கப்பட்ட பஸ் சேவைகள் தொடர்பாக பயணிகளிடமிருந்து நூற்றி எண்பத்தி ஏழு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட பஸ் கட்டணங்களை வசூலிக்காதது தொடர்பாக அறுபத்தி மூன்று முறைப்பாடுகள் கிடைத்ததாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நயோமி ஜெயவர்தன தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து என்ற துரித இலக்கம் மூலம் குறித்த முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளதாகவும் டிக்கெட்டுகள் வழங்கப்படாதது குறித்தும் முறைப்பாடுகள் வந்துள்ளதாகவும் கூறிய அவர் புது வருடத்திற்கு பின்னர் அந்த முறைப்பாடுகள் விசாரிக்கப்படும் எனவும் கூறினார்.
புதிய அணுகுமுறை மூலம் மன்னாரையும் புத்தளத்தையும் இணைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த பாதையை திறப்பதன் மூலம் புத்தளத்திற்கான தூரம் சுமார் தொண்ணூறு கிலோமீட்டர் குறையும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அத்துடன் சுற்றுச்சூழல் தீங்கு விளைவிக்கும் அழிவுகரமான திட்டங்களை அனுமதிக்க மாட்டோம் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். மக்களுக்கு வசதியை வழங்குவது அரசாங்கத்தின் கடமை எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். உணவு ஆர்டர் செய்துவிட்டு காத்திருந்த குடும்பத்தை தாறுமாறாக தாக்கிய சம்பவம் தொடர்பில் பொலிஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பெண்கள், குழந்தைகள் உட்பட சில குடும்ப உறுப்பினர்கள் நேற்றைய தினம் விடுமுறைக்காக கொழும்பிலிருந்து காலி சென்று இரவு உணவிற்காக ஒரு பிரபலமான ஹோட்டலுக்கு சென்றுள்ளனர். தனது குடும்பத்திற்கு தேவையான உணவுகளை ஆர்டர் செய்துவிட்டு உண்பதற்காக காத்திருந்தனர். எனினும் சுமார் முப்பது நிமிடங்களுக்கு பின்னர் ஹோட்டல் ஸ்டுவர்ட் வந்து உணவு தீர்ந்துவிட்டது, அதனால் உங்களுக்கான உணவு பரிமாற முடியாது என்று தெரிவித்துள்ளார். அரை மணி நேரம் தாமதித்திருந்த குடும்ப உறுப்பினர்கள் உணவு கிடைக்கவில்லை என்று தெரிவிக்க முப்பது நிமிடங்கள் ஆனது ஏன் என்று கேள்வி எழுப்பிய போது இரு தரப்பினருக்கும் இடையே பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் ஏற்பட்டு கொண்டிருக்கும் போதே திடீரென்று ஹோட்டல் ஊழியர்கள் இவர்களை இரும்பு கம்பி உட்பட கையில் அகப்பட்ட பொருட்களால் தாக்கத் தொடங்கியுள்ளனர். இதனால் சுமார் முப்பது பேர் கொண்ட ஹோட்டல் ஊழியர்களின் வெறித்தனமான தாக்குதல்களுக்கு இக்குடும்பம் ஆளாகியுள்ளது. தாக்குதல் குறித்து மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட போது அவர்கள் உடனடியாக தங்கள் குடும்ப உறுப்பினர்களை இந்த தாக்குதலில் இருந்து காப்பாற்ற சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்துள்ளனர். தமக்காக உதவ வந்த ஏனைய குடும்ப உறுப்பினர்களையும் ஓட்டல் ஊழியர்கள் தாக்கியுள்ளனர். இது தொடர்பில் காலி பொலிஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை தொடர்ந்து பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட ஒரு தொகை அழகு சாதன பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. மன்னார் கிராஞ்சி கடற்பகுதியில் நேற்றைய தினம் கடற்படையினர் மேற்கொண்ட சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது கடலில் மிதந்து கொண்டிருந்த ஒரு தொகை அழகு சாதன பொருட்களை கடற்படையினர் கைப்பற்றினர். இதன்போது சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மூவாயிரத்தி இருநூறு ஷம்போ பக்கெட்டுகள், முன்னூற்றி எழுபத்தாறு அழகு சாதன பொருட்கள் மற்றும் எழுபத்தி ஐந்து சவக்காரங்கள் உள்ளிட்ட அழகு சாதன பொருட்களை கடற்படையினர் கைப்பற்றினர். இவ்வாறு கைப்பற்றப்பட்ட அழகு சாதன பொருட்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஜெயபுரம் பொலிஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். பூமியிலிருந்து தொலைதூரத்திலுள்ள நட்சத்திரம் ஒன்றை வலம் வரும் கோளொன்றில் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர்.
கே டூ எயிட்டீன் பி என அழைக்கப்படும் கோளொன்று தொடர்பில் ஆராய்ச்சிகளை நடத்தும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக குழுவினால் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. பூமியிலுள்ள உயிரினங்களால் மாத்திரம் உற்பத்தி செய்யப்படும் மூலக்கூறுகள் இந்த கோளிலும் கண்டறியப்பட்டுள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்த முடிவுகளை உறுதிப்படுத்துவதற்கு மேலதிக தரவுகள் அவசியம் என ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளும் குழுவினரும் வானியல் வல்லுநர்களும் தெரிவித்துள்ளனர். சீனாவின் இணையதள விற்பனை நிறுவனங்களான ஷூன் மற்றும் தெமு ஆகிய நிறுவனங்கள் பொருட்களின் விலையை அதிகரிக்கப் போவதாக அமெரிக்க நுகர்வோர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளன. இந்த விலை அதிகரிப்பானது அடுத்த வாரம் முதல் அமுலுக்கு வரும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சீனாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரிகளை அறிவித்ததன் பின்னரே இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்காக சீனா தற்போது இருநூற்றி நாற்பத்தைந்து சதவீத வரியினை எதிர்கொள்கின்றமை குறிப்பிடத்தக்கது.